الحمد لله رب العالمين والصلاه والسلام على اشرف الانبياء والمرسلين نبينا محمد وعلى اله وصحبه اجمعين اما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه العزيز اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله اسوه حسنه لمن كان يرجو الله واليوم الاخر وذكر الله كثيرا صدق الله مولانا العظيم وقال نبينا محمد صلى الله عليه وسلم انما الاعمال بالنيات الى اخر الحديث او كما قال عليه الصلاه والسلام கண்ணியமானவர்களே அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே இந்த உலகத்துல நாங்க வாழும் காலங்கள்ல ரசூல் பின்பற்றணும் போது சொல்றான் யாயும் அல்லதீன ஆமனும் ஈமான் கொண்டவர்களுக்கு மாத்திரம் அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் தான் இது ரசூல் நீங்க என்ன செய்யுங்க அல்லாவுக்கும் அல்லாட தூதருக்கும் கட்டுப்படு கட்டுப்படுங்க கட்டுப்பட்டு இந்த உலகத்துல வாழுங்க அல்லாஹ்வும் அல்லாஹ்ரது தூதரும் என்னென்னலாம் சொல்றங்களோ எல்லாத்தையுமே செய்ங்கன்னு தான் அல்லாஹு தாலா திட்டத் தெளிவாக எங்களுக்கு சொல்றான். ஆக இந்த செய்ங்கன்னு சொன்ன விஷயத்துல அவங்க கட்டுப்படுங்கன்னு சொன்ன விஷயத்துல உலக விஷயங்களை நாம கட்டுப்படக்கூடாது. MARK விஷயங்களை மட்டும்தான் தான் நாம கட்டுப்படணும்னு சொல்லி அல்லாஹ் تعالی சொல்லல. எந்த விஷயமாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்ரது தூதருக்கும் கட்டுப்படுங்கன்றது அல்லாஹு தாலா திட்டத் தெளிவாக சொல்லிதான். அடுத்ததாக அல்லாஹ் சொல்லும்போது சொல்றான். வகுலில் உலல் அம்ரி மின் கும். வ உலல் அம்ரி உங்கள யாரெல்லாம் உளில் அம்புகளாக இருக்கா அம்புகளாக இருக்காங்களோ அந்த உளுள் அம்புகளுக்கு நீங்க கட்டுப்பட்டு நடங்க இன்னைக்கு நாங்க பார்த்தோம் சொன்னால் எங்களுக்கு உள் நம்புகளாக இருக்காங்களே இந்த உள்நம்புகள் யார் என்று நாங்க கண்டுபிடிக்கிறது அந்த உள் அம்புகளை தான் அல்லாஹு தாலா குரான் சொல்லும் போது சொல்றான் ஹோம் குரான்ல இருந்து ஹதீஸ்ல இருந்து யாரு மார்க்கத்தை சொல்லி தர்றாங்களோ அவங்க தான் உள் நம்பு அந்த கண்ணியமான இமாம்களை அல்லாஹு தாலா திட்டத்தெளிவாக சொல்லி காட்டுறான் ஆக கண்ணியமானவர்களே அல்லாஹு தாலாவின் நல்லதார்களே இந்த உளுள் அம்புகள் வர்ற நேரத்துல நாங்க இமாம்களை மட்டும் வந்து சொல்லாம எந்த நாட்டுல நாங்க வாழ்றோமோ அந்த நாட்டினுடைய சட்டத்தையும் நாங்க என்ன செய்யணும்டா பேணி நடக்கணும் நாட்டுட சட்டத்தையும் நாங்க பேணி நடக்கணும் அல்லாஹு சொல்லக்கூடிய உளுள் அம்புகள்ல நாட்டு சட்டம் யாரெல்லாம் போடுறாங்களோ அவங்க எல்லாம் உளுள் அம்புகள் தான் பள்ளியுடைய நிர்வாகிகள் உளுள் அம்புகள் இந்த லிஸ்ட்ல வருவாங்க ஆக கண்ணியமானவர்களே அல்லாஹு தாலாவின் நல்லதார்களே நல்ல விஷயமாக என்ன செய்யணும் கட்டாயம் கட்டுப்பட்டு தான் ஆகணும் அதே ஈமானுக்கு இஸ்லாத்துக்கு ஒரு பாதிப்புண்டு வர்ற நேரத்துல நாங்க என்ன செய்ய வேண்டிய அவசியம் இல்ல கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய அவசியம் இல்ல எங்களால முடிஞ்ச அளவுக்கு நல்ல விதமாக நாங்க அவங்கள்ட்ட எடுத்து சொல்லியோ அப்படி இல்ல அந்த விஷயங்களை தெளிவுபடுத்துவதின் மூலமாகவோ நாங்க என்ன செய்யலாம் சொன்னா எங்கட மார்க்க சட்டங்களை எங்கட மார்க்கம் எங்களுக்கு தரப்பட்ட எங்கள உரிமைகளை நாங்க பாதுகாக்கலாம் என்ற எந்த சந்தேகமும் இல்லை குரானும் சுண்ணாவும் ஒட்டு இஸ்லாம் மார்க்கம் சொல்றது இதைத்தான் ஆக கண்ணியமானவர்களே அல்லாஹ் தாலாவின் நல்லடியார்களே ஹபீபுனா முகமது ஒரு வசூலுல்லா சல்லா அலி வசல்லம் அன்னவர்களை பின்பற்றக்கூடிய விஷயத்தில் அல்லா என்ன சொல்றான் என்றால் மை திகிர் ரசூல பகது அதா அல்லாஹ் யாரு என்னுடைய தூதர் முகமது ஒரு வசூலுல்லா சல்லா அலி வசல்லம் அவங்களுக்கு கட்டுப்படுறாங்களோ பகது அதா அல்லா அவங்க எனக்கு கட்டுப்பட்டாங்க யாரு ரசூலுல்லாவுக்கு கட்டுப்படுறாங்களோ அவங்க தான் அல்லாவுக்கு கட்டுப்பட்டாங்க ரசூல் சல்லாஹூ அலி வசல்லமன் அவங்களுக்கு கட்டுப்படாதவன் அல்லாஹ் தாலாவுக்கு கட்டுப்படல அதத்தான் அல்லா சொல்லும் போது சொல்றான் இன்கொன் தொகை அல்லாஹா பத்தபியோனி நீ கட்டுப்படலையா அவங்களை நீ பின்பற்றக்கூடியவனாக இல்லையா அல்லாஹு தாலா உங்க நேசிக்க மாட்டான் அல்லா முல்லா கிட்ட தெளிவா சொல்லிட்டான் அடுத்ததாக அல்லா சொல்லும் போது சொல்றான் யாரு விரண்டு ஓடுறானோ யாரு உங்களை புறக்கணிச்சு இந்த உலகத்துல வாழ்றானோ உங்களை நாங்க அனுப்பல ஹபீலன் அவனை பாதுகாக்கிறதுக்கு இந்த உலகத்துக்கு உங்களை நாங்க அனுப்பல அவன் இஸ்லாத்தை விட்டே ஓடிட்டான் என்ன காரணம்னு சொன்னால் அல்லாஹ் சொல்லும்போது சொல்றான் நகதுக்கானலகம் ஃபே ரசூல் இல்லாஹி உஸ்வத்துல சத்துறான் சல்லம் அழகி வசல்ல மன்னவங்கிற வாழ்க்கையில் வழிமுறையில் உனக்கு அழகிய முன்மாதிரி இருக்கப்பா அதை நீ எடுத்துங்கட அழகிய முன்மாதிரி மார்க்க விஷயத்துல மட்டும் தான் உலக விஷயங்கள்ல முன் மாதிரி இல்லைன்றியவனெல்லாம் மறுக்கிறானோ அவனெல்லாம் குறான மறுத்தவன்

யாரு எனக்கு வழிபடுறானோ அவன் சொற்கன் நுழைவான் யார் என்ன மறுக்கிறானோ யாரு எனக்கு மாற்றம் செய்யறானோது அபா அவன் தான் மறுத்தவன் அவன் தான் நரகமாசின்றது அல்லாஹு தெளிவாக சொல்லிட்டான் ஆக கண்ணியமானவர்களை அல்லாஹு சஹாபாக்கள் எந்தெந்த விஷயங்கள்ல எப்படி எப்படி எல்லாம் பின்பற்றினாங்கன்றது எங்களுக்கு நல்லா தெரியும் அப்படி தெரிஞ்சிருந்தும் நாங்க என்ன செய்கிறோம் என்று சொன்னால் அவங்கள உலக விஷயங்கள்ல பின்பற்ற தேவை இல்லைன்னு சொல்றோம் என்று சொன்னால் அல்லாஹு தாலா அதுக்கு ஒரு வழிகாட்டல மார்க்கத்துல காட்டிக்கணும் அல்லது ரசூலுல்லா சல்லாஹு அலி வசல்லம் ஒரு வழிகாட்டல காட்டிக்கணும் அல்லாஹு தாலா சொல்றது பொதுவாக எந்த விஷயத்தை எடுத்தாலும் ரசூலுல்லா சல்லாஹு அலி வசல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில அவர்கள் வாழ்ந்த வழிமுறையில உனக்கு அழகிய முன்மாதிரி இருக்கு நீ எடுத்துக்கிட்டு பேசிக்கிட்டே இரு அதை விட்டுட்டு என்ன செய்யாத உலக விஷயங்கள்ல முன்மாதிரி இல்ல மார்க்க விஷயங்கள்ல மட்டும்தான் முன்மாதிரி என்று சொன்னா அபூதகல விடமும் கேடு கேட்டவனாக இஸ்லாத்துக்குள்ள இஸ்லாம் என்ற போர்வையில இருக்கிறான்றதை விளங்கி கொண்டால் சரி அல்லாஹு தாரா கேடு கேட்டவர்களை கூட்டம் எங்களை பாதுகாக்கட்டும் செல்லல்லா வாலிவ செல்லம் அவங்க சொல்லும் போது தெட்ட தெளிவாக சொல்றான் தெட்ட தெளிவாக சொல்றாங்க எந்த அளவுக்கு சொன்னால் ரசூலுல்லா செல்லல்லா வாலிவ செல்லம் அண்ணவங்க செல்லல்லா வாலிவ செல்லம் அண்ணவங்க கடைசி கட்டத்துல ஒரு வாசகத்தை பாதிக்கிறாங்க ஒரு காலம் வரும் அந்த காலத்துல சாபாக்களை பார்த்து சொல்றாங்க அந்த காலத்துல அவங்க வாழ்வாங்க எப்படின்னு சொன்னா எனக்கு பின்னால ஒரு காலம் வரும் அந்த காலத்துல அவங்க வாழ்றாங்கடா எப்படி இருப்பாங்க தெரியுமா நிறைய இஃத்திலாஃபா இஃத்திலாஃபாத்துகளை காணுவாங்க கருத்து முரணான நிறைய விஷயங்களை காணுவாங்க இன்னைக்கு நாங்க பார்த்தோம்னு சொன்னா காண்றோம் ரசூலுல்லா சல்லாஹ் அலி வசல்லம் அண்ணா அவர்களுடைய வாயினால சொல்லப்பட்ட அந்த முபாரக்கான நாவினால சொல்லப்பட்ட எல்லாமே சுண்ணாதான் என்று சொல்லி ஒரு கோட்பாடு அதை ரெண்டாக பிரிச்சு ஆதாத்து இபாதாத்து இபாதாத்துக்களை பின்பற்றணும் ஆதாத்துக்களை விட்டு விடணும் சொல்லி பேசக்கூடிய கூட்டம் சுண்ணா மார்க் சொல்றாங்க அதுல சுண்ணா மார்க்கம்னு சொன்னா எந்த சுண்ணா மார்க்கம் சுண்ணா ஆதா மார்க்கம் கிடையாது மார்க்கம் பேசக்கூடிய ஒரு கூட்டம் இன்றைக்கு உலகத்துல உருவாக்கிக்கிட்டு தான் இது அல்லாஹு தாலா கேடுகவர்களை எங்களை பாதுகாக்கணும்னு துவா கேளுங்க கட்டாயம் கேளுங்க ஏன் காரணம் என்னன்னா இந்த காலத்துல நாங்க எங்களை பாதுகாக்கிறது ரொம்பவும் கஷ்டம் கண்ணியமானவர்களே அல்லாஹு தாலாவி இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க இல்லைங்கச்சா இன்னொரு விஷயத்த ரசூலா சல்லதாளி செல்லம் சொல்றாங்க எந்த அளவுக்கு சொன்னால் பின்னால வரக்கூடிய ஒரு காலத்துல நீங்க வாழ்வீங்க அந்த காலத்துல என்னென்னலாம் நடக்கும் தெரியுமா நீங்க நீங்க கேட்டீங்க மாட்டீங்க உங்களோட முன்னோர்களும் இந்த விஷயங்களை கேட்டிக்க மாட்டாங்க அப்படிப்பட்ட நூதனமான விஷயங்கள் என்ன செய்வாங்க ஒரு வழிகட்ட கூட்டம் மக்களுக்கு மத்தியில திணிச்சு கொண்டே இருப்பாங்க என்று சொன்னாங்க கண்ணியமானவர்களை எந்த அளவுக்கு எங்களுக்கு தெரியும் அப்ப அது வந்து எழுதப்பட்ட மனுஷன் வந்து முஸ்லிம் அல்லாத ஒருத்தர் முஸ்லிம் அல்லாத ஒருத்தர் எழுதின அந்த நூல்ல ஹபீபுனா முகமது ரசூல்லா சல்லாஹு அலி வசல்லம் அண்ணவங்கிற பேரை தான் என்ன செய்யறாங்க ஆயிரம் தலைவர்கள் என்ற அந்த டொபிக்கு கீழால போடுறாங்க ரசூல்லா சல்லா அலி சொல்லம் தான் முதலாவது மனிதன் ஏன் என்ன காரணம் தெரியுமா ஹபீபுனா முகமது ரசூல்லா சல்லாஹு அலி வசல்லம் அண்ணவங்க உலக விஷயங்கள்ல மட்டும் இல்லாம மார்க்க விஷயங்கள்லயும் வெற்றி பெற்றவர்கள் நல்ல முறையில் மக்களை வழிநடாத்திய தலைவர்கள் முதலாவது ரசூலுல்லா தான் யார் சொல்றாங்க இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்காத ஒரு மனிதர் சொல்லி கொண்டிருக்கிறாரு அப்ப இவன் இஸ்லாத்துக்குள்ள இருந்து கொண்டே ரசூல்ல உலக விஷயம் செஞ்சு காட்டினாங்கன்னா அதை நாங்க பின்பற்ற தேவையில்லை சொல்றாங்கன்னா இஸ்லாத்துல உள்ள இவன் அவனும் விடவும் கேடு கேட்டவன் அல்லாஹு தாலா பாதுகாப்படும் கண்ணியமானவர்களை அல்லாஹுத் ஆல நல்லடியார்களே நல்ல அல்லாஹுத்தா ஆலா ரசூலுல்லாஹ் அலைவ செல்ல மன்னன் அவங்கள பின்பற்ற சொல்றான் நாங்க பின்பற்றக்கூடியவர்களாக மாறணும்னு சொன்னா முதலாவதாக நாங்க நேசிக்கணும் உமரதி அல்லாவு தால அனுவன் அவங்க சொன்னாங்களே யார சொல்லல எண்ட உசுர விடவும் நாங்க அவங்கள மன்னிக்கிறோம் பின்பற்றுவோம்னு சொல்லி அல்லாஹுத் ஆலா அதை சொல்றான் எல்லா விஷயத்திலயும் ரசூலுல்லா தல்லல்லாஹு ஆலைவ செல்லம் எங்களோட உயிருக்கு மேலாக இருக்கணும் எல்லா விஷயங்களையும் அந்நபீ வவுலாபின் நம்பி நார்பூசையும் மஹா சிட்டத்தலிவா அல்லாஹ் சொல்லும் போது சொல்றான் அது முக்மீன்களை பார்த்து சொல்றான் முனாபிக்ல பார்த்து அல்லாஹு தாலா சொல்லல ஆக கண்ணியமானவர்களை எல்லாம் தாளாவின் நல்லார்களே எங்கள வாழ்க்கையில ரசூலுல்லா நேசிக்கக்கூடியவங்களாக இருந்தால் தான் நாங்க பின்பற்றி நடப்போம் அப்படி நேசிக்காதவர்களாக இருந்தால் நேசிக்காதவர்களாக இருந்தால் நாங்க என்ன செய்ய மாட்டோம் எந்த ஒரு நாளும் நாங்க ரசூலுல்லாவ பின்பற்ற மாட்டோம் எங்கள வாய் வார்த்தைகள்ல நாங்க கோழி மாறி கொக்கருக்கு கிட்டு திரிஞ்சிருவோம் ஆனா எங்கள செயல்பாடுகள்ல ரசூலுல்லாவ பின்பற்றக்கூடியவைகள் எந்த ஒன்றும் நடக்காது என்றதை திட்டத்தெளிவாக அறிஞ்சு கொள்ளணும் எதை வச்சு சொல்றோம் எதை வச்சு இப்படி சொல்றோம் என்று சொன்னால் இன்றைக்கு நாங்க பாக்குறோம் இன்றைக்கு நாங்க பாக்குறோம் படம் நடிக்கக்கூடிய ஒருத்தர் அவர் வெட்டுற மாதிரி கொண்டையே வெட்டுறாங்க அவர் உடுக்குற மாதிரி பேண்ட போடுறாங்க அவர் உடுக்குற மாதிரி ஷர்ட் போடுறாங்க அவர்கிட்ட நடைமுறை பாவனை எல்லாமே இவர்கிட்ட வருது என்று சொன்னால் இவர் சொல்லுவாரா நான் அவரை தான் பின்பற்றுறேன் என்று சொல்லி இவர் சொல்லாட்டி எங்களுக்கு தெரியும் ஏன் என்ன காரணம் அவரு அவரை நேசிக்க தொடங்கிட்டாரு நேசிக்க தொடங்கினதனால என்ன செய்வே பின்பற்றுதல் என்ற செயல் நடை நடைபெறுது அப்ப வேண்டிய செயல் நடைபெறணும்னு சொன்னா முதலாவதாக என்ன செய்யணும் வடிகட்ட உசூல்களை மார்க்கத்துக்கு மத்தியில மார்க்கத்துக்கு உள்ள கொண்டாந்து திணிச்சு அந்த வழிகட்ட உசூல்களின் மூலமாக மக்களை தூரப்படுத்துறத மட்டும் என்ன செய்யணும் ஆக்கப்படணும் இன்னைக்கு நாங்க பார்த்தோம்னு சொன்னா மிச்சம் முக்கியமான பிரயோசனமான ஒரு உதாரணம் சொன்னால் நாங்க தொப்பியா எடுத்துக்கொள்வோம் சல்லாஹூ அலி வசல்லமன் அவங்க தொப்பி அணிஞ்சாங்கன்னு சொல்லி திட்ட தெளிவாக சபை முஸ்லீம்னு ஹதீசு வருது அப்ப இந்த தொப்பி இன்றைக்கு என்ன தொப்பி ஒரு வழிகேடு அதாவது தொப்பி அணிய கூடாது என்று சொல்லி பேசக்கூடிய ஒரு கூட்டம் இருந்து கொண்டுதான் நீக்குது அல்லாஹு தாலா பாதுகாக்கட்டும் ஹதீசுகள் வர்ற நேரத்துல சல்லல்லாஹு அலி வசல்லமன் அவர்களுடைய முபாரக்கான அந்த நாவினால சொல்லப்பட்ட எந்த ஒரு சட்ட திருத்தத்தையோ எந்த ஒரு அமலையோ நாங்க செய்யற நேரத்துல அதுக்கு நன்மை இருக்குதா இல்லையான்னு கேட்டால் நன்மை இருக்குது ஏ ரசுமா செஞ்சாங்க நாங்க செய்யறோம் எங்களுக்கு கண்டவன்லாம் முக்கியம் இல்ல ரசோதுல்லா முக்கியம்ன்றதை நாங்கள் என்ன செய்யறோம் எங்க மனசுல உறுதியாக வச்சுக்கிட்டோம் சொன்னா நாங்க வலிகட்டில் போக வேண்டிய அவசியம் இல்லை ஆக அல்லாஹு ஆலா வலிகட்ட கூட்டத்தை விட்டும் எங்களையும் உங்களையும் பாதுகாக்கட்டும்